தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் அதிமுக கழக உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் லோகிராஜன் தலைமை தாங்கினார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் வரதராஜன் முன்னிலை வகித்தார். போரூர் கழக செயலாளர் அருண்மதி கணேசன் வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து கழக உறுப்பினர் மாவட்ட செயலாளர் முருக்கோட்டை ராமர் சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர், தேனி மாவட்ட இணைச் செயலாளர், மாவட்ட பொருளாளர் உட்பட பலர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி வாழ்த்தி பேசினார்கள். நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை கழக சார்பு அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எனக்கு இருக்கிற நிர்வாகிகள், அண்ணே இந்த மாதிரி இறந்துட்டாரு, நீங்க வாங்க சொன்னா அன்னைக்கு வராட்டி கூட அடுத்த நாள் நான் ஓடியாந்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கல்யாண பத்திரிக்கை கொடுத்துருந்தா பொறுப்பாளர்கள் இந்த மாதிரி கல்யாணம் வச்சிருக்குங்க, என்னங்க நீங்க வர்றீங்களா இல்லை நாங்கள் போவாங்க கேட்டா நான் ஓடியாந்துருக்கேன். இங்க ஆண்டிப்பட்டி.